அந்த 2017லேருந்து 21 வரைக்கும் ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து பயணித்தார்கள். அதனால பல பிரச்சனைகள் இருவருக்கும் நடந்துச்சு, கட்சிக்குள்ளேயும் நடந்துச்சுன்ற ஒரு பேச்சு இருக்குல்ல.
அதுதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் ஒரு உரையிலே ரெண்டு வாழ் இருக்க முடியாது. பணம் கொடுத்து வாங்கிட்டாங்கன்ட்டு இப்போ நீங்கள் என்ன சொல்கிற? நீ என்ன கேவலப்படுத்துறியா? அப்போ கட்சிக்காரெல்லாம் விலை போனவன்னு சொல்ல வரியா? நீ கூட உன்னை யாரும் வேண்டான்னது. நான் ஊர்பட்ட பணத்தை அடிச்சிட்டு இருக்கேன், நீயும் ரெண்டு பசங்களும் உதவாக்கிற மகன்களும் அடிச்சு கொடுக்க வேண்டியதுதானே? உனக்கு மனம் இல்லை. உனக்கு உன் ஊர்லேருந்து கணத்துலேருந்து தண்ணி எடுத்து ஊருக்கு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட உனக்கு மனம் வரல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. சம்மர்லேருந்து ரொம்ப சூடாக போயிட்டு இருக்கு. இந்த நிலையில அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷாவை சந்தித்தார். திரு செங்கோட்டையன் அவர்கள் போய் டெல்லியில போய் பார்த்துட்டு வந்தாரு. பாஜகவில் என்னென்னமோ மாற்றங்கள் நடக்க போகுது, பெரிய பாம் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. என்ன நடக்கிறது அதிமுகவில்?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2021 தேர்தல், 2021 தேர்தலில் வந்துட்டு ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சியாக வந்து அமர்ந்தது. அப்போவே வந்து ஒரு பேச்சு சொல்லப்பட்டது. என்னன்னாக்கா, 2017லேருந்து 2021 அந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல நிர்வாகத்தை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கொடுக்க முடிந்தது. ஆனால் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதை பலப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. கட்சியில் வந்து கொஞ்சம் நிறைய அவர் நிறைய ரொம்ப லூஸில் விட்டார் அப்படின்ற ஒரு பரவலாக பேசப்பட்டது. இது கட்சிக்குள்ளேயே பேசப்பட்டது. 2021 பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் முடிந்த உடனேயே அவர் செய்த முதல் வேலை என்னன்னாக்கா பூத் வாரியாக எடுத்து பார்த்தார். எப்படி எப்படி வாக்குகள் வந்திருக்கு, எந்தெந்த இடத்துல நம்ம கோட்டை விட்டுருக்கோம், எந்தனால நமக்கு வந்து இந்த பின்னடைவு. அது வந்து ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சியாக வந்தாலும் கூட, அதாவது 2006 திரு ஜெயலலிதா அவர்கள் அதிமுக முதல் முறையாக பலம் பொருந்திய எதிர்கட்சியாக அமர்ந்தது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து 64 பேர் என்னமோ, அப்போ இது வந்து 66 என்னமோ வந்து இது 75 வந்திருக்கு.
66.
அப்போ அதை விட கூடுதலான ஒரு எண்ணிக்கையில் வந்து இன்னைக்கு பலம் பொருந்திய ஒரு எதிர்கட்சியாக அமர்ந்திருக்கு என்றாலும் கூட, எதனால் இந்த பின்னடைவு அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது பல்வேறு விஷயங்கள் அதில் இடம்பெற்றதுன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, இப்போ பூத்து பொறுப்பாளர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4-5 பேர் ஒரே பூத்தில் பொறுப்பாளர்களாக போட்டாங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. இதையெல்லாம் களைய வேண்டும் அப்படின்றதுக்காக அவர் சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்தார். அப்போது முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு முடிவை எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த முடிவை ஒரு தலைமை எடுக்கிறது என்றால் அந்த முடிவு என்பது தொண்டர் வரைக்கும் அது பிரதிபலிக்க வேண்டும் என்றால் அது ஒற்றை தலைமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது அங்கே நமக்கு புரியுது அதை பார்க்கும்பொழுது.
புரியுது.
அதனால் அந்த ஒற்றை தலைமை அப்படின்றதை நோக்கி பயணிக்க வேண்டும் முடிவெடுத்து அந்த ஒற்றை தலைமையை நோக்கி பயணித்து அதில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட என்னென்ன பிரச்சனை நடந்தது இது எல்லாமே நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. Let me not waste time.
And also sir, அந்த 2017லேருந்து 21 வரைக்கும் ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து பயணித்தார்கள். அதனால பல பிரச்சனைகள் இருவருக்கும் நடந்துச்சு, கட்சிக்குள்ளேயும் நடந்துச்சுன்ற ஒரு பேச்சு இருக்குல்ல.
அதுதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் ஒரு உரையிலே ரெண்டு வாள் இருக்க முடியாது.
ம்.
அப்போது அது ஒற்றை தலைமையாக இருப்பது தான் அந்த கட்சிக்கு நல்லது அப்படின்றத கட்சி தொண்டர்களும் உணர்கிறார்கள். இப்போ அதை நோக்கி போகும்போது தான் யார் இருப்பது, நான் இருக்கிறதா நீ இருக்கிறதா அப்படின்றது தான் இங்கே இது நியாயமாக ஜனநாயகத்தில் இருக்க வேண்டிய ஒரு போட்டின்னு வச்சுப்போம்.
ம். ம். ம்.
யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் தலைமையாகலாம், சரியா? அப்போ அப்படி இருக்கும் பொழுது யார் வருவதுன்னா யாருக்கு அதிக செல்வாக்கை காண்பிக்க முடிகிறதோ அவர் வராங்க, இவ்வளவுதான். இப்போ நீங்கள் இதுக்கு வந்து பன்னீர்செல்வம் தரப்பு கூட சொல்லப்பட்டது, என்ன சொன்னாங்கன்னா பணம் கொடுத்து வாங்கிட்டாங்கன்ட்டு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிற, நீ என்ன கேவலப்படுத்துறியா?
ம்.
அப்போ கட்சிக்காரெல்லாம் விலை போனவன்னு சொல்ல வரியா?
ம்.
இன்றைக்கி ஒரு பொதுக்குழுவோ செயற்குழுவோ இருக்குன்னா இந்த பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள்லாம் மக்கள் இது தொண்டர்களால் தேர்வானவர்கள். அப்போ தொண்டர்களால் தேர்வானவர்கள்லாம் விலை போய் விட்டார்கள்னு சொல்ல வரியா நீ அப்படின்ற கேள்வி வரும்ல.
ம்.
அப்போது உன்னை யார் செலவு பண்ண வேண்டாம்னு சொன்னது?
ம்.
சரி, நீங்கள் வாக்குக்கு பணம் கொடுப்பது அப்படின்றது சட்டப்படி குற்றம். ஆனால் ஒரு கட்சிக்குள்ள என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கான்னு வைங்க, அவனுக்கு நான் காசு தரேன்னா அது சட்டப்படி குற்றம் கிடையாது.
ம்.
என் கட்சிக்காரனுக்கு நான் தரேன், ஏன் என்ன கேள்வி கேட்க முடியும்?
அவனோட நல்ல விஷயத்துக்காக நான் கொடுக்குறேன்.
நான் தரேன், என்ன ஏன் கேள்வி கேட்க முடியும்? நீ கூட உன்னை யாரும் வேண்டான்னது, நான் ஊர்பட்ட பணத்தை அடிச்சிட்டு இருக்கேன், நீயும் ரெண்டு பசங்களும் உதவாக்கிற மகன்களும் அடிச்சு கொடுக்க வேண்டியதுதானே. உனக்கு மனம் இல்லை, உனக்கு உன் ஊர்லேருந்து கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து ஊருக்கு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட உனக்கு மனம் வரல.
ஆக்சுவலா 2019 தேர்தலில் கூட அவர் மகன் போய் 500 ரூபா கொடுத்துருக்காரு எல்லா தொகுதிக்கும். கொடுத்துட்டு ஓட்டு போடாதவங்கள்ட்ட இருந்து திருப்பி வாங்கணும், சண்டை ஆனிச்சு.
திரும்பி வாங்கின சண்டை இல்லாததுக்கு கிணத்துலேருந்து தண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஏன் இவங்க கேடுகட்ட குடும்பங்க இந்த குடும்பம். கிணத்துலேருந்து ஊர் மக்களுக்கு ஏன் தண்ணி குடிநீர் குடிக்கிறது உனக்கு என்னங்க பிரச்சனை? உன்ட்ட என்ன சொத்து இல்லையா, பணம் இல்லையா? இப்படித்தான் இவர்கள், சரியா? அப்போது உன் பிரச்சனை அது, எங்கள் பிரச்சனையா அது? அப்போ நாங்கள் பொதுக்குழு கூடி செயற்குழு கூடி நாங்கள் ஒரு முடிவு எடுத்து நாங்கள் வந்து தேர்வு செய்து விட்டோம், ஒருத்தரை இவர் தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் என்று தேர்வு செய்து விட்டோம். நீ நீதிமன்றத்துக்கு போன, உச்ச நீதிமன்றத்துக்கும் போன, ஒன்றும் எடுபடலை, முடிஞ்சிடுச்சு.
ம்.
இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தகவலை டெல்லிக்கு உணர்த்த வேண்டும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்கிறார். அது என்ன அப்படின்னா, ஒன்று என்னென்னா, அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், EVKS Elangovan, மறைந்த EVKS Elangovan அப்போ போட்டியிடுறார், அவருடைய மகன் இறந்து விட்ட காரணத்தினால.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 சின்ன ஒரு விவகாரம் எழுகிறது.
ம்.
என்னன்னா, அதிமுக போட்டியிட போகுதா? ஏன்னா அது வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுத்திருந்த தொகுதி, அது GK வாசனுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்திருந்த தொகுதி.
ஆமா, ஜி.கே வாசன் அவர்கள்.
அப்போ அதை கேட்டு பெறுகிறார் எடப்பாடி பழனிசாமி. அதை கேட்டு பெறுகிறார் என்ற பொழுது இவங்க பாஜக வந்து வாசனை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு முன்னால் இவர் கான்டாக்ட் பண்ணி முடிச்சிட்டார், பேசி முடிச்சிட்டார்.
ம்.
இவங்க அதுக்கப்புறம் தான் முடிச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் போய் இவங்க கேட்குறாங்க. இவங்க கேட்கும் பொழுது அவர் வந்து நான் ஏற்கனவே வார்த்தை கொடுத்துட்டேன், அதனால் நான் தொகுதியை விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டார். இப்போ விட்டு கொடுத்துட்டார் அப்படின்னும் பொழுது என்னன்னா, உங்களுக்கு தொகுதியை அதிமுக போட்டியிட போகுது.
அக்ரிமெண்ட்டுமே சைன் பண்ணிட்டேன்ற மாதிரி சொன்னாங்க. ம்.
இப்போ அதிமுகவில் யார் போட்டியிடுறது அப்படின்ற கேள்வி வரும்.
ம்.
ஏன்னா அதிமுகவில் பன்னீர்செல்வமும் வந்து கேள்வி கேட்டிருந்தாரு.
இரட்டை தலைமை இருக்கு.
நாங்கள் வந்து அவர் ஆக்சுவலி அவர் விலக்கி வைக்கப்பட்டு விட்டார். ஆனாலும் சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்.
ஆனா கட்சிக்குள்ள அப்ப ஒரு பவர்ல இருக்க ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு 2 பகுதி இருக்கு.
அந்த அந்த போட்டி இருந்தது. அப்போ அது நீதிமன்றத்துக்கு போகும்போது அப்போ நீதிமன்றம் ஒரு முடிவெடுக்குது. என்னன்னா, அவைத்தலைவர் கையெழுத்து போடலாம் பி ஃபார்மில் அப்படின்ற ஒரு முடிவெடுக்கிறாங்க.
ம்.
அப்போ அவைத்தலைவர் கையெழுத்து போடுறாரு ஈரோடு இடைத்தேர்தல். ஆனால் இரட்டை இலை ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு விட்டது.
ம்.
இரட்டை இலையை முடக்க முடியாது அப்படின்னு நிலையை கைப்பற்றியாச்சு. அடுத்தது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுது நாம் டெல்லிக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும். என்னன்னா, இங்கே இரண்டாவது பெரிய சக்தியாக, அதாவது ஆளும் தரப்பு திமுக அவங்க மிகப்பெரிய ஒரு கூட்டணி, மெகா கூட்டணியை வைத்திருக்கிறார்கள் என்ற நிலையில் அவர்களுக்கு அடுத்த சக்தியாக இருக்கக்கூடியது நாங்கள் தான் என்பதனை நாங்கள் புரிய வைக்கணும். அப்போ அது ஒரு தேசிய தேர்தல் வேற, அது ராகுல் காந்தியா மோடியா, இதுதான் நாங்கள் பார்க்கப்படும்.
ம். ம்.
இப்படியான ஒரு தேர்தலில் தான் பொதுச் செயலாளராக அவர் வந்து பி ஃபார்மில் அவர் கையெழுத்து போடுறாரு,
யாரு? ஓபிஎஸ் போடுறாரு, இபிஎஸ் போடுறாரு.
இபிஎஸ் கையெழுத்து போடுறாரு, அவர் கையெழுத்து போடுறாரு பி ஃபார்மில் பொதுச் செயலாளராக ஆயிடுறாரு அப்போ அந்த சமயத்தில்.
ஓகே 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 ஓகே. ம். ம்.
அதனால அவர் கையெழுத்து போட்டு அவர் வேட்பாளர்களை தேர்வு செய்து அவர் நிற்க வைத்து அதில் 23% வச்சுக்கோங்க.
ம்.
இந்த 23% எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைத்த வாக்குகள்.
ம்.
அதுக்கு ரெண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு தான் வருது. எது 18% என்றது தேசிய ஜனநாயக கூட்டணி. அது பல்வேறு அமைப்புகளை கொண்ட ஒரு அமைப்பா கூட்டணியாக அது இருக்குது.
ம்.
இப்போ இந்த 18% என்பது 2014 நீங்கள் பெற்ற அதே வாக்குகள் தான்.
ம்.
ஆனால் 2019 நீங்கள் ஒப்பிடும் பொழுது ஓபிஎஸ்ஐ வைத்துக்கொண்டே என்னால் 19% தான் பெறப்பட்டது. உங்களையும் வச்சுக்கிட்டே, நீங்களும் இல்லாமல் ஓபிஎஸும் இல்லாமல் நான் 23%.
ம்.
அப்போ நான் தான் இரண்டாவது பெரிய கட்சி. முடிவாயிடுச்சா? இப்போ இங்கே முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் வாங்கின 18%, இந்த 18%ம் இந்த 23%ம் வேறு யாருக்கும் வெளியில் போக போகிறதில்ல. இது இதுக்குள்ளேயே தான் இருக்குது. நாம் சேர்ந்தால் நம்முடன் வரப்போகுது 41%.
ம்.
இது நம்ம கூட தான் வரப்போகுது. ஒன்று எங்கிட்ட இருக்கும், இல்லை உங்கள்கிட்ட இருக்கும். நாடாளுமன்ற தேர்தல்ன்றதுனால உங்களுக்கு 41%, 41% வெளில போகாது.
குறைஞ்சாலும் 40% கன்ஃபார்மா வந்துரும். ம்.
சரியா? இந்த 41% வந்து திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள்னு வச்சுப்போம். இந்த வாக்குகள் சிதறக்கூடாது அப்படின்றதா அவருடைய நோக்கம்.
ம். ம்.
இதையும் தெளிவுபடுத்துறார்.
ம்.
இப்போ இந்த 41% என்பது எப்படி வரும்? நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாங்கள் மோடிக்கு வாக்களித்தோம், சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது நாங்கள் வந்து எடப்பாடிக்கு வாக்களிக்கிறோம் இப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய இருக்காங்க.
ம். ம்.
உதாரணத்துக்கு இப்போ கொங்கு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் தான் சொன்னாங்க நேரடியாகவே, எங்களால் திமுக வாக்களிக்க முடியாதுங்க, ஆனால் நாங்கள் மோடிக்கு போட்டுருவோம், ஆனால் சட்டமன்றம் வரும்பொழுது நான் உங்களுக்கு போடுறோம் அப்படின்னு இப்படி வரக்கூடியது.
ம்.
எதுவாக இருந்தாலும் இந்த 41% என்பது இதற்குள்ளேயே தான் சுற்றி கொண்டிருக்கும். ஸோ இதை நம்ம அஷ்யூர் பண்ணோம் ஃபர்ஸ்ட்டு.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, சீமான், விஜய் இவங்களும் வந்து திமுக எதிர்ப்பு நிலை அப்படின்றத முன்னிலைப்படுத்தி அவங்க அரசியலை முன்னெடுக்கிறார்கள் என்கிற பொழுது இந்த வாக்குகளை நாம் எப்படி அணுகப் போகிறோம் அப்படின்றதும் இருக்கு.
ம்.
இது அடுத்த கட்டம்.
முதல்ல இது அஷ்யூர் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது அது. இதைத்தான் அவர் செய்வதற்காக அவர் என்ன பண்றாரு, டெல்லியில அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார். இதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இதில் நான் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம். ம்.
என்னன்னா ஸ்கூப் மாதிரின்னு எடுத்துக்கலாம் நீங்கள். என்னன்னா அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கே தெரியாது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்க போகிறார் என்பது அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ம்.
அன்னைக்கு காலையில சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது தான் நான் டெல்லியில் ஃப்ளைட்டு பிடிக்க போறேன், நீங்கள்லாம் வாங்கணுன்னே அவங்க அடுத்த ஃப்ளைட்டில் போறாங்க. இவரோட வரல, அவங்க அடுத்த ஃப்ளைட்டில் தான் இவங்க வராங்க. யார், வேலுமணி அண்ணனா இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் வந்து அடுத்த ஃப்ளைட்டில் தான் வராங்க.
ம். எஸ்பி வேலுமணி அண்ணா.
அப்போ இவர்கள் அவசர அவசரமாக சட்டமன்றத்திலிருந்து கிளம்பி வருகிறார்கள் என்றால் இவர்களுக்கு தெரியாது.
ம்.
அதே மாதிரி அன்றைக்கு மைக்கை போட்டு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவரிடம் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து சந்திக்க போறாங்களாமே அப்படின்னு பொழுது அவரும் என்ன சொல்றாரு, எனக்கு தெரியாது, யார் வேண்டுமானாலும் உள்துறை அமைச்சரை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்போ அவருக்கும் தெரியாது.
ம்.
அப்போ யாருக்குமே தெரியாம இதை ஒரு சந்திப்பாக வைத்திருக்கிறார்கள். இப்போ இப்படியான ஒரு சந்திப்பு எத்தனை நேரம் போகுது? 2.5 மணி நேரம் போகுது.
ம்.
2.5 மணி நேரம் அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியை மிரட்டுவதற்காக பயன்படுத்துவாரா?
இல்ல.
ஒரு கட்சி தலைவர் கூட இது என்ன சினிமாவா? மூஞ்சியில் அப்படி ரெட் லைட்டை வச்சு அப்படியே ஸ்ட்ரிக்டாக பார்த்து இது பாரு அப்படின்னு ஸ்கேலை வச்சு மிரட்டுறதுக்கு கிடையாது. அப்போது இவர்கள் தமிழகம் சார்ந்து பேசியிருக்கிறார்கள்.
ம்.
தமிழகம் சார்ந்து பேசியிருக்கிறார்கள்னா உடனே இவங்க வந்து தமிழக நன்மைக்காகத்தான் பேசணும்னு சொன்னால் நம்ம கேட்டு போகிறதுக்கு நம்ம என்ன முட்டாளுங்களா? இல்லை, நமக்கும் தெரியும் அரசியலும் பேசியிருப்பார்கள். அப்போ அரசியல் என்ன பேசப்பட்டிருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் புரிந்து கொண்டதை நான் சொல்கிறேன், இது என்னுடைய பார்வை, சரியா?
ம்.
இப்போ என்னுடைய பார்வையில் ரொம்ப சிம்பிள் என்னன்னா, திமுக பலம் பொருந்திய ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஏவா வேலு, செந்தில் பாலாஜி போன்றவர்கள் பணமூட்டையை வைத்திருக்கிறார்கள். இந்த பணமூட்டையை அவிழ்க்கப் போகிறார்கள். நமக்கு வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த முறை சபரீசன் ஃபார்முலா. இந்த சபரீசன் ஃபார்முலா என்பது என்ன அப்படின்னா, வாக்குக்கு 2000 கொடுப்பது.
ம்.
அதுவும் முக்கியமாக யாரை குறிவைத்து கொடுப்பதுன்னா அதிமுக வாக்காளர்களை குறிவைத்து கொடுப்பது. எப்படி அப்படின்னா, அவங்க இப்போ ஒரு குடும்பம் அதிமுக பாரம்பரியமாக அதிமுக குடும்பம் இருக்குன்னா, இதில் 4 பேர் 4 ஓட்டு இருக்குன்னு வைங்க ஒரு குடும்பத்தில். இந்த 4 ஓட்டு இருக்குன்னா இந்த 4 ஓட்டு ரெட்டலைக்கு போகக்கூடிய வாக்குகள்.
ம்.
இந்த 4 வாக்குகளில் நாம போய் 2000 கொடுத்துட்றோம் வாக்குக்கு. நீங்கள் அத்தனை பேரும் ஓட்டு போட வேண்டாம், 3 பேர் நீங்கள் அதிமுக போடுங்க, ஒருத்தர் நீங்கள் திமுக போடுங்க.
ம்.
இதுதான் அவங்களுடைய உளவியல் ரீதியாக அவங்க அணுக நினைக்கின்ற ஃபார்முலா.
ம்.
இப்படி பார்க்கும்பொழுது 4 வாக்குல ஒரு வாக்கு பிரிஞ்சு திமுகவுக்கு போச்சுன்னா அதிமுகவுடைய மொத்த வாக்குகளில் 25% நம்ம வந்து
அதாவது 40ல 10% உருவிட்டு வந்தா 31% ஆயிடும்.
எடுத்துடலாம் அப்படின்றது இவங்களுடைய ஃபார்முலா.
ம்.
இப்போ இந்த ஃபார்முலாவை இங்கே கொண்டு முன்வைக்க போகிறாங்க.
ம்.
இதை தவிர்த்து வேட்பாளர் அவர் செலவு பண்ணுறது வேற இருக்கு.
ம்.
இப்படி பணம் வந்து விளையாட போகிறது என்கிற நிலையில இந்த தேர்தல் நேர்மையாக நடக்குமா?
இன்னொரு செய்தி கூட சொல்லிடுறேன். ஒரு தொகுதிக்கு கிட்டத்தட்ட 12ல இருந்து 15 கோடி ரூபா வரைக்கும் ஒரு ஒரு எம்எல்ஏக்கும் பேசியிருக்காங்க.
அதான் சொல்றேன் நான். அப்போ நீங்கள் இந்த பணம் விளையாட போகுது இல்லை. இப்போ ஏற்கனவே கரூரில் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஏன் அந்த மற்றதெல்லாம் கரூர் தொகுதி எடுங்க.
ம். ம்.
கரூர் தொகுதியில் ஒரு நாளைக்கு 1.5 கோடி ரூபாய் செலவு செய்து கொண்டிருக்கிறார் செந்தில் பாலாஜி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளி குத்து விளக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி முடிச்சிட்டாங்க.
ம்.
அடுத்து இந்த பொங்கல் வரப்போகுது, இந்த பொங்கலுக்கு வாஷிங் மிஷின் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க, சரியா?
ம்.
இதெல்லாம் கொடுத்து மக்களை எப்படியாவது அந்த குறைந்தபட்சம் எல்லா மக்களும் விலை போக மாட்டார்கள், ஆனால் குறைந்தபட்சம் மனசாட்சி கொண்டவர்கள்னு இருப்பாங்கல்ல, இவர்களை உளவியல் ரீதியாக உடைப்பது அப்படின்னு திமுக இறங்கி இருக்கும் பொழுது எப்படி நீங்க எதிர்கொள்வீங்க?
ம். ம்.
அப்ப நாம என்ன சொல்றோம், நீங்க இது வந்து வரலாறு காணாத ஒரு ஊழல் செய்திருக்கின்ற அரசாங்கமாக இது பார்க்கிறோம். 75 ஆண்டுகளில் எந்த அரசாங்கமும் இது மாதிரி செய்தது கிடையாது. அப்படியான ஒரு ஊழல் மலிந்த ஒரு அரசாங்கமாக இது இருக்கிறது என்கிற நிலையில இவர்களை நீ கட்டுப்படுத்துங்க. அப்ப நீ கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்ச மாதிரி ஸ்டாலின் தூக்கி உள்ள வையி,
ம்.
அதேதான் ஓப்பனா மாட்டியிருக்காங்களே.
ம்.
இவங்க கருணாநிதி மாதிரி விஞ்ஞான திருடர்கள்லாம் கிடையாது, இவர்கள் பகிரங்க திருடர்கள், பகிரங்கமாக வெளியில போய் பகிரங்கமாக திருடக்கூடியவர்கள். அப்படின்னும் பொழுது நீ எல்லா ஆதாரமும் இருக்கே. இப்போ டாஸ்மாக் ஊழலே எடுத்தீங்கன்னாக்கா 1000 கோடி என்பது மேம்போக்காக எடுத்திருக்கிறது தான். நீ உள்ள போய் தோண்டி எடுத்தீங்கன்னாக்கா அது 1,00,000 கோடி வரைக்கும் போகும். இப்போ அது திருடி வைத்திருக்கின்ற பணத்தை எல்லாம் உனக்கு தகவல் இல்லையா? உங்ககிட்ட வராத தகவல்? உன்னோட மத்திய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? உன்கிட்ட வந்திருக்கும்ல. அப்போ நீ நடவடிக்கை எடு. நீ நடவடிக்கை எடுத்தால் உன்னுடன் கூட்டணி வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருப்போம்.
ம்.
stalin தூக்கி உள்ள வையே, இந்த உதவாநிதியை தூக்கி உள்ள வையே, செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வையே, குறைந்தபட்சம் சபரீசன் தூக்கி உள்ள வையே.
அட்லீஸ்ட் கலைச்சாவது விடுங்க.
இவன் என்ன சம்பாதிச்சான்? இவன் என்ன தொழில் பண்றான்? இவன் 14 கோடி ரூபாய் வாட்ச் போடுறதுக்கு நீ என்ன தொழில் பண்ண? எங்கேருந்து உனக்கு ஈசிஆர்ல அவ்வளோ பெரிய பங்களா வந்தது? எங்கேருந்து நீ தனி விமானத்தில் பறக்கிற? இதெல்லாம் உனக்கு எங்கேருந்து வருது? அப்போது இதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய இடத்துல நீ மத்திய அரசாங்கம் இருக்கு, வாங்கிட துறைகள் இருக்கு, நடவடிக்கை எடு. ஏன் கேஜ்ரிவாலுக்கு பொருந்தது, ஸ்டாலினுக்கு பொருந்தாதா?
கண்டிப்பா.
450 கோடி ரூபாய் கேஜ்ரிவால் திருடினார் என்றால் 1000 கோடி ரூபாய் உன்னுடைய கூற்றுப்படி, நான் எங்களுடைய கூற்றுப்படி இல்லை, உன்னுடைய கூற்றுப்படி, உன்னுடைய அமலாக்கத்துறையோட கூற்றுப்படியே 1000 கோடி ரூபாய்க்கு ஆவணங்கள் இருக்குல்ல, நடவடிக்கை எடு. இதைத்தான் நாம வலியுறுத்துறோம். அப்போ இந்த குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தர் தூக்கி 3 பேரையும் தூக்கி உள்ள வைக்கணும் நியாயமா.
ம்.
ஆனால் ஒருத்தரையாவது உள்ள வைக்கி, இந்த செந்தில் பாலாஜியை முடக்கு, ஏவாவேலுவை முடக்கு, இவர்கள் எல்லோரும் வழக்கில் சிக்கி இருக்கிறார்கள். இந்த காட்பாடி கொள்ளையன் துரைமுருகனை மடக்கு, இவர்கள் எல்லோரும் தொக்கா மாட்டியிருக்கானுங்க. தொக்கா மாட்டிருக்கவங்க நடவடிக்கை எடு. நீ நடவடிக்கை எடுப்பதற்கு உனக்கு தடங்களாக ஏதாவது இருக்குன்னா சொல்லு, நாங்கள் செய்கிறோம். உனக்கு அரசியல் காரணங்கள் தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னா நாங்கள் இருக்கோம், உனக்கு கூட இருக்கோம்.
ம்.
நீ நடவடிக்கை எடு, நாங்கள் இருக்கோம் உன் கூட. இதைத்தான் அவர் சொல்லியிருப்பார் என்று என்னுடைய புரிதல்.
ம்.
ஸோ இவ்வளவுதான். இது நடந்துகிட்டு இருக்கும்போது விஜயோடையும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கலாம்.
ம்.
நடந்துட்டு இருக்கும்போது விஜய் தாமதப்படுத்தி இருக்கலாம். அப்போ விஜய்க்கும் ஒரு சிக்னல். ஏன்னா ஏற்கனவே அவர் தேனியில் பேசினார். எல்லாரும் நினைக்கிறாங்க தேனியில் எடப்பாடி பழனிசாமி பேசியது வந்து பன்னீர்செல்வத்தை பார்த்து, பன்னீர்செல்வம்லாம் டம்மி பீஸ், அது முடிஞ்சு போன கதை, காலாவதியான பீஸு.
ம்.
அவர் பேசியது விஜய்க்கு தான். அதிமுக என்ற கப்பலுடன் நீ சேர்ந்து கொண்டால் நீ கரையேறலாம், இல்லை என்றால் கடலில் தத்தளிக்க வேண்டியதுதான் என்பது விஜய்க்கு கொடுக்கப்பட்ட சமிக்ஞை.
ம்.
அப்போ இதுதான் இந்த கூட்டணி விளையாட்டு. இதைத்தான் ஆரம்பித்து வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. நாம யாரும் கூட்டணியும் அறிவிக்கல, ஆனால் யாரையும் நான் நிராகரிக்க போறதும் கிடையாது. நம்மை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது, அவ்வளவுதான், கொண்டு போகணும், அவ்வளவுதான்.
அதை ஒருங்கிணைச்சு நம்ம பயணிக்கணும். அண்ட் இதுல ரொம்ப முக்கியமா சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த அமித்ஷாவின் சந்திப்புக்கு பிறகு திரு அண்ணாமலை அவர்களை வந்து பாஜக தலைமையிலேருந்து நீக்க போறாங்க. அவருக்கு ஒரு அமைச்சர் பதவியோ இல்ல மினிஸ்டர் ஆஃப் துணை அமைச்சர் பதவியோ கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு நயினார் நாகேந்திரன் வந்து தலைவராக போறாரு அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இல்லை, இதுலேயும் நான் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இதுவும் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்களே பாஜகக்குள்ளே கொண்டு வரும்பொழுதே அவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்ன அப்படின்னாக்க, இவர் திருநாவுக்கரசர் வந்து கொண்டு வந்தபோது அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி வாக்குறுதி கொடுக்கப்பட்டது.
ம்.
அது என்ன அப்படின்னா, அவர் வந்து பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக கொண்டு வரப்படுவார் அப்படின்ட்டு தான்.
ம்.
அது அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட பொழுதே அவர் தரப்பிலிருந்து கேட்கப்பட்டது, நீங்கள் இந்த வாக்குறுதி கொடுத்தீங்களே, நீங்கள் இவரை வந்து நீங்கள் புதுசாக ஒரு ஆளை வந்து கொண்டு வந்து போட்டிருக்கீங்களேன்னு பொழுதே அவருக்கு சொல்லப்பட்ட உத்தரவாதம் என்னன்னாக்க, இந்த டேர்ம் முடிஞ்ச உடனே அடுத்த டேர்ம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல பாஜக இருக்குது. இது ஒரு பக்கம் அப்படி இருக்கட்டும். அடுத்தது, அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நிர்பந்தம் கொடுப்பார் என்றால், ஒரு உள்துறை அமைச்சர், மூத்த தலைவர், பாஜகவுடைய மூத்த தலைவர், ஒரு தேசிய தலைவர் நிலையில் இருக்கக்கூடிய தலைவர், அவரை போய் ஒரு மாநில கட்சியுடைய தலைவர் சந்திக்கிறார்னா அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு உங்களுடைய மாநில தலைவரை மாற்றுங்கன்னு அவர் சொன்னார்னா, இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே அவர் தரத்தை குறைத்துக் கொள்வது தானே.
ம்.
எந்த தலைவராவது சொல்வாரா?
இல்ல இல்ல, நான் ஏன் இதை
நானும் நீங்களும் நிகராக பேசுகிறோம், நானும் நீங்களும் நிகராக பேசுகிறோம்.
ம்.
உங்களுக்கு கீழே சப்பார்டினேட்டாக ஒருத்தர் இருக்காரு, அவரை மாற்றுங்க நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன்னா நான் அவரை பார்த்து பயப்படுறேன்னு தானே அர்த்தம்.
ம்.
நான் அதை பண்ணுவேனா?
ம். பண்ண மாட்டேன். இல்ல சார், நான் ஏன் கேட்கிறேன்னா, நான் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன்னா, அண்ணாமலை அவர்கள் கூட்டணியை விட்டு பிரிஞ்சு போறதுக்கான மெயின் காரணம் அவர் எடப்பாடியாரை வஞ்சித்து பேசினாரு, அண்ட் அண்ணாவை தப்பா பேசினாரு, அண்ட் ஆல்சோ ஜெயலலிதா அம்மையாரை வந்து தப்பா பேசினாரு அப்படின்னு சொல்லி தான் பிரிஞ்சு போனாங்க.
யதார்த்தமாக யோசிங்க.
அண்ட் அந்த எலெக்ஷன் டைம்லயும் சரி மிகவும் விமர்சித்து பேசினார். ஒருவேளை அண்ணாமலை வந்து ஒரு சமூகம் அண்ட் எடப்பாடியாரும் இரண்டு பேருமே ஒரே சமூகம், அந்த சமூகத்திற்கு நான் தானே ரெப்ரசன்டேட்டிவா இருக்கணும் அப்படின்ற விதத்துல அண்ணாமலையை வந்து மாத்த சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு டாக்கும் போய்கிட்டு இருக்கு.
இல்லை, அது எப்படி அவர் சொல்வார்? அவர் மனசுல அப்படி இருக்குன்னே வச்சுப்போம்.
ம்.
இப்போ உங்களுடைய கூற்றுப்படி அவர் மனசுல அப்படி இருக்குன்னா அவர் போய் அங்கே போய் சொல்றது அவருடைய தரத்தை குறைச்சிக்கிற மாதிரி தானேங்க.
ம்.
நீ என்ன நேத்தி வந்து அண்ணாமலையை பற்றி நீ பயப்படுறேன்னு நம்ம காமிக்கிறோமா?
ம்.
அப்படி அப்படி எந்த அரசியல் தலைவரும் செய்ய மாட்டாங்க. அப்படி செய்வதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு.
ம்.
அண்ணாமலையுடைய பிரச்சனை, அண்ணாமலையுடைய அந்த மாநில தலைவர் என்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு இல்லையா, இது அதிமுக கிடையாது.
ம்.
இந்த பிரச்சனையை அண்ணாமலை மற்ற சக தலைவர்களை அரவணைத்து எடுத்து செல்லும் பாங்கை அந்த கட்சியில் வளர்க்கவில்லை.
ம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து போய் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், பாஜகவுடைய தலைவர்கள், தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், இல்லை திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் மேடமாக இருக்கட்டும், இல்லை வானதி சீனிவாசன் மேடமாக இருக்கட்டும், இல்லை இவங்களா இருக்கட்டும், ப்ரொஃபஸர் ராம சீனிவாசனாக இருக்கட்டும், அல்லது பொன்னார் இருக்கட்டும், இவங்க எல்லாருமே போய் தனியாக சந்திச்சிருக்காங்க அமித்ஷாவை.
பொன்னார். ம்.
அவர்கள் எல்லோரும் ஒருமித்த குரலாக சொன்னது எனக்கு தெரிந்து நான் சொல்றேன், அவர்கள் எல்லோரும் ஒருமித்த குரலாக சொன்னது, திரு அண்ணாமலை அவர்கள் எங்களை அரவணைத்து செல்வதில்லை.
ம்.
அப்ப எங்களை அரவணைத்து செல்லவில்லை என்றால் அண்ணாமலை 20 ஆண்டுகளுக்கு அப்புறம் கூட அரசியலில் மிளிரலாம்.
ஆனா
நாங்கள் 20 ஆண்டுகளுக்கு அப்புறம் அரசியல் இருப்போமா? அப்போ எங்களுக்கான அரசியல் எப்போ? இந்த 2026 தேர்தல் தானே. அப்போ இந்த 2026 தேர்தலில் நாம கூட்டணி வைக்காம போனோம்னாக்க நாம ஏற்கனவே பெற்ற அந்த 18% அப்படின்றதுல 11% பாஜகன்னு காமிக்கிறோம், நம்ம கணக்கு காமிக்கிறோம். அது என்ன, ஜான் பாண்டியன் போன்ற சாதி கட்சி தலைவர்களுடைய கணக்கையும் சேர்த்து நம்மளுடைய கணக்காக காமிக்கிறோம்.
ம்.
இப்போ அது இல்லை 6% வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ அண்ணாமலைக்கும் நன்மை என்னன்னா இந்த கூட்டணியுடன் போவதுதான்.
ம்.
ஆனால் இந்த கூட்டணி இருக்க வேண்டும் என்றால் அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி சொல்வதற்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
அவர் ஏன் சொல்லணும்? அவர் அரசியல் சராசரி அரசியல்வாதிங்க, நான் ஒரு அரசியல்வாதி. எனக்கு அண்ணாமலையோட ஒரு 10 ஓட்டு கூட வருதுன்னா நான் அதை வேண்டாம் நான் சொல்லுவேன். எனக்கு அந்த 10 ஓட்டு தாங்க, ஒரு கிட்டத்தட்ட 40 தொகுதியில் நான் வந்து 1000 ஓட்டுலேருந்து 5000 ஓட்டில் தாங்க தோக்குறேன்.
ம்.
அப்படின்னும் பொழுது அண்ணாமலையால் ஒரு தொகுதிக்கு எனக்கு 1000 ஓட்டு கூடுதலாக வருது, நான் வேண்டாம்னு சொல்லுவேனா?
சொல்ல மாட்டோம்.
அப்புறம் நான் ஏன் அவர் வேண்டாம்னு சொல்ல போகிறேன்?
ஆனா அண்ணாமலையினால அந்த பாஜகன்ற கட்சிக்கு ஓட்டா, இல்ல பாஜகவின் கட்சியினால் ஓட்டு விழுவும்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து கணிக்க வேண்டியது பாஜக தான்.
ம்.
அதை வந்து அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் என்பது பாஜகவுடைய வாக்குகளா இல்லை அண்ணாமலையுடைய தனிப்பட்ட செல்வாக்குகள் வந்திருக்கின்ற வாக்குகளான்றது கணிக்க வேண்டியது பாஜக தான்.
ம்.
சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவருடைய கட்சி. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனி, அண்ணாமலை அவருடைய கட்சியை வளர்க்க தான் அவர் பார்ப்பார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு அண்ணாமலையை கொண்டு வந்து ஸ்டேட் பிரசிடென்ட் ஆக்கியிருக்காங்க கிடையாது. அவர் கட்சியை வளர்க்கறதுக்கு அவங்க பார்க்குறாங்க, அவர் கட்சியை அவர் வளர்க்குறாரு.
ம்.
சரியா? எனக்கு அவருக்கு மாற்று கருத்து இருக்கலாம், நான் அவரை விமர்சிக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம், இதெல்லாம் அரசியல் மாச்சரியங்கள் சார்ந்தது. ஆனால் யதார்த்தமாக யோசிச்சு பாருங்க, அண்ணாமலை அவருடைய கட்சியை வளர்ப்பதான் அவருடைய வேலை, அவருடைய நோக்கமாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகிறது அவருடைய நோக்கம் கிடையாது.
ம்.
இங்கே தான் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் வேற்றுமை இருக்கு.
ம்.
திமுக கூட்டணியில் இருக்கவங்கெல்லாம் என்ன அலங்கோல ஆட்சி நடந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் ஸ்டாலினுக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று இருக்கக்கூடிய நிலையில விலை போய் இருக்கிறார்கள். அப்படி எந்த எதிர்பார்ப்பையும் அதிமுக வைக்கல. அண்ணாமலை இருக்கணும்னு சொல்லலை, அண்ணாமலை வேண்டாம் என்றும் அதிமுக சொல்லலை, சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது.
ம்.
ஆனால் அண்ணாமலையுடைய இருப்பிற்கு எதிர்ப்பு என்பது பாஜகக்குள்ளிருந்து வருகிறது.
ம்.
அதை தலைமை செவிமடுக்கிறது. நாங்கள் காலம் முழுக்க இங்கே பாஜகவில் இருக்கோம்.
எங்களை அரவணைத்து செல்லாத ஒரு நபராக அவர் இருக்கிறார் என்று அவர்கள் புகார் அளிப்பார்கள் என்றால் உங்களுடைய பார்வை அவர்களை நோக்கி தான் போகணும். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? அவர் வந்து சொன்னார்னு, நீ அண்ணாமலையை போடு, அக்காமலையை போடு, சின்ன மலையை போடு, வேற ஒரு மலையை போடு, எங்களுக்கு என்ன வந்து?
ம். ஆனா அந்த சமூகம் தான் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்ற அதிமுக வட்டாரத்துக்குள்ளே வந்து நிறைய பேர் சொன்னாங்க.
தவறான வாதம், தவறான வாதம்.
ம்.
ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலுமே, அதாவது 1924க்கு அப்புறம் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் தமிழகத்தில் கோலோச்சி இருக்கிறார் என்றால் அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
ம்.
24க்கு அப்புறம் நான் சொல்கிறேன், சரியா?
புரியுது.
அப்போது அவர்கள் முதல்ல பிரதிநிதியாக பார்க்கக்கூடியது அவரைத்தான்.
ம்.
தோ வானதி மேடம் இருக்கலாம், அண்ணாமலை இருக்கலாம், இதில் செந்தில் பாலாஜி இருக்கலாம், இந்த மாதிரி அந்த சமூகத்தை சேர்ந்த பல இருந்தாலும் கூட இதில் முதன்மையாக பார்க்கப்படக்கூடியது அவரைத்தான், எடப்பாடி பழனிசாமி அவர்களைத்தான்.
ம். ம்.
ஸோ அதனால் அதில் வந்து ஒரு போட்டி வருமானலாம் அவர் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இங்கே கேள்வி என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக திரு அண்ணாமலை இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா என்று முடிவு செய்ய வேண்டிய இடத்துல தலைமை இருக்கு.
ம்.
தலைமையை நிர்பந்திக்கக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஆனால் தலைமையை நிர்பந்திக்கக்கூடிய இடத்துல பாஜகவுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் இருக்கிறார்கள், இன்க்ளூடிங் இன்றைக்கு மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் வரைக்கும், இதையும் எக்ஸ்க்ளூசிவாக சொல்றேன், அவரும் அண்ணாமலை குறித்த புகார்களை கொண்டு சென்றிருக்கிறார்.
ம்.
இது யாரோட பிரச்சனை? அதிமுகவோட பிரச்சனையா?
இல்ல.
அப்புறம் ஏன் நீங்க அதிமுக பக்கம் திருப்புறீங்க?
இல்ல, வெளிய செய்திகள்
மீடியா தான் அதை பண்ணுது. மீடியா இந்த தவறை செய்கிறது. மீடியா ஃபோக்கஸ் பண்ண உண்மையான ஒரு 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 ஜேர்னலிஸ்டாக இருந்தால் நீ இது உண்மையான பிரச்சனை என்னன்னு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
32 மண்டல தலைவர்களும் என்னமோ இருக்காங்க அப்படின்னா அந்த 32ல அவரும் ஒருத்தர், இல்லை அண்ணாமலையும் ஒருத்தர், இல்லை 31 பேர் எகேன்ஸ்டாக இருக்காங்க அண்ணாமலைக்கு.
ஆமா. ம். ம்.
யாரோட பிரச்சனை?
பாஜக.
அரவணைக்கும் பாங்கு உனக்கு இல்லைன்றது எங்க பிரச்சனை கிடையாது.
ம்.
நீங்க சொல்வீங்களே, இப்போ நாங்கள் சொல்றோம், நாங்கள் ஒருமித்த பாஜகவை தான் எதிர்பார்க்கிறோம். நீங்க ஒருமித்த பாஜகவை கோஷ்டி சண்டை போடாதீங்கப்பா
அண்ட் ஆல்சோ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து தலைவராக்க போறாங்க. இதை எப்படி நரேட் பண்றாங்கன்னா, அவருடைய சமூகத்தை கவர் பண்றதுக்காக, அந்த ஓட்டுகளை அறுவடை செய்வதற்காக இந்த மூவ் வந்து பண்ணப்படுது அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து எடுத்து வைக்கிறாங்க. இது சரின்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம். அப்படி நீங்கள் அப்படி பார்க்க போறீங்க அப்படின்னா அவருடைய சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னாக்க, இது வரைக்கும் ட்ரெடிஷ்னலாக அதற்கு நேர் போட்டியாக இருக்கக்கூடிய, எதிர்ன்னு சொல்ல மாட்டேன், போட்டியாக இருக்கக்கூடிய இன்னொரு சமூகம் இருக்குது.
ஒரு சமூகம். ம்.
அந்த சமூகத்தோட வாக்குகளை இழக்கலாமே.
ம்.
நரேந்திராவும் தேவேந்திராவும் அப்படின்னு பேசியிருக்காரு இல்லையா நம்ம நரேந்திர மோடி அவர்கள். அப்போ அந்த சமூகத்தோட வாக்கை இழப்பாங்களா? நான் அப்படி பார்க்கல அது. பட் நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவாதம் என்பது அவர் இந்த பாஜகக்குள்ள கொண்டு வரும்பொழுதே அவருக்கு இந்த வாக்குறுதியை கொடுத்து தான் கூட்டு வந்தார்கள்.
ம்.
அதை அவர்கள் ஆனர் பண்ணுறாங்களா இல்லையான்றதை நம்ம பார்க்கலாம், வருங்காலத்தில் பார்க்கலாம்னு ஒரு சில நாட்களில் தெரிஞ்சு போயிடும்.
ம். ரொம்ப ரொம்ப நன்றி சார், உங்களோட கருத்துக்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு.
Thank you.